உடல் பருமன், அதாவது ஒபிசிட்டி, பல்வேறு காரணங்களால இந்த உடல் பருமன் ஏற்படும். முதல்ல பரம்பரையா வரக்கூடியது, நம்மளுடைய உணவு பழக்கம், நம்மளுடைய வாழ்க்கை முறை. அதற்கு பிறகு கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுட்டே இருக்கிறது, சாப்பிட்டுட்டு வேலை செய்யாம இருக்கிறது. நிறைய பார்த்தீங்கன்னா உட்கார்ந்தே இருப்பாங்க, பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸே இருக்காது. அப்புறம் இரவுல சாப்பிடுவாங்க, அதே மாதிரி சாப்பிட்டுட்டு உடனே படுப்பாங்க, பகல் நித்திரை பருமனை திரும்பாங்க. இப்படி ஜெனட்டிக்கா வரக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை, நிறைய மருந்து மாத்திரை, தைராய்டு பிரச்சனை இருப்பவங்களுக்கு, இது மாதிரி நிறைய காரணங்களால் வரக்கூடிய ஒபிசிட்டியை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தானியத்தை மூலமா எளிய முறையில குணப்படுத்தலாம். ரெண்டுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படிங்கிற ஒரு பழமொழியை நீங்க கேட்டிருப்பீங்க. கொள்ளை வந்து இளவரப்பா வறுத்து அது கொள்ளு துவையல் வாரத்துல ஒரு நாள், அதே மாதிரி கொள்ளு ரசம் வாரத்துல ஒரு நாள், கொள்ளு கஞ்சி வாரத்துல ஒரு நாள். இது ஒண்ணாச்சா. அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, திரிக்கடுகு சூரணம் அப்படிம்பாங்க. ஒரே அளவு தாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி மூணும் ஒரே அளவு எடுத்து நீங்களே பொன்வரவலா வறுத்து தனித்தனியா அரைச்சு ஒன்னா கலந்து வச்சுட்டு காலையில 1 கிராம், இரவு 1 கிராம் தேன்ல கலந்து ஆகாரத்திற்கு பிறகு இந்த ரெண்டையுமே தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. அந்த உடல் பருமன் படிப்படியா 3 மாதம், 6 மாதம், 1 வருஷத்துல கண்டிப்பா உடல் எடை குறையும். செலவே இல்லைங்க, பக்க விளைவும் கிடையாதுங்க.